தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய். வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா எங்கள்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! சிந்தூர் வெற்றி பேரணியாம். மாதா கி, பாரத் மாதா கி. பேரணியாம் பேரணி, சிந்தூர் வெற்றி பேரணி. மூவர்ண கொடியாம் பேரணி, மூவர்ண சிந்தூர் வெற்றி. ஒன்று படுவோம், ஒன்று படுவோம். வெற்றிவேல் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம். தாய்மார்களே, பெரியவர்களே, வெளியே வந்து ஆதரவு தாருங்கள். பேரணியா பேரணி, வெற்றி பேரணி வந்து கொண்டிருக்கிறது. வீர வணக்கம், வீர வணக்கம். உயிர் நீத்த தியாக வீரர்களுக்கு வீர வணக்கம். ராணுவ
நாலு மணி நேரம் பாதுகாத்து நம்முடைய தாய்நாட்டில் உழைத்த வெற்றியை கொண்டாட வாருங்கள் என்று வரவேற்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
சீர்திருத்துவோம், சீர்திருத்துவோம். ஜாதி மத இனம் இன்றி நாம் அனைவரும் ஒன்று சேர்.
எல்லாம் முன்னாடி வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க.
என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். உலகெங்கும் சுற்றி கொண்டிருக்கிறார், உலகெங்கும் சுற்றி கொண்டிருக்கிறார் என்று மக்கள் சுற்றுலா சென்றிருக்கிறார்கள். உலகமே.
ரெண்டு பெருந்தன்மையை வச்சு தான் இதை வந்து முடிவு பண்ணார். அதுதான் நாற்பது நிமிஷத்துல இந்த ஒன்பது இடங்களும் அவரோட நம்ம உலகம் போற்றுமா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரோட எண்ணம் பாருங்க. மக்களும் பாதிக்கப்படக்கூடாது, மருத்துவமனை எங்கேயுமே இல்லை. கரெக்டாக துல்லியமாக நம்மளோட ஏவுகணைகள் வந்து கரெக்டாக போயிட்டு ஒன்பது ஒன்பது இடத்துலையும் தீவிரவாதிகள் பதுங்கியிருந்த இடத்த மட்டும் குறி வச்சு தாக்குதல் பண்ணாங்க. அப்போ யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இதுவே உலகம் இப்போ நம்மளை பார்த்து வியந்து நிற்குது.